Karikalan தான் இதுக்கும் அடிப்படையான ஆள். ஏன்னா அவர் வந்து இந்த தொண்டை நாட்டை அவர் கேப்சர் பண்ணும்போது என்ன செய்கிறாருன்னா, தன்னோட படையணியில் இருந்தவங்களுக்காக என்ன செய்கிறாருன்னா, காடழித்து அந்த குளம் வெட்டின்னு அந்த ஒரு இது சொல்கிறாங்க பாருங்கள், அதுதான் கரிகாலனோட ஒரு மிக முக்கியமான இடம். அவர்னா புதிய ஊர்களை வெட்டும்போது நீர் ஆதாரங்களையும் எல்லாத்தையுமே சேர்ந்து தான் அந்த இது கொடுக்குறாரு. புதிய அரசுக்கான பங்காளிகளுக்கான நிர்வாக இதுக்கு வந்து பங்கிட்டு கொடுக்குற முறை இருக்குது. அது பின்னாடி தொடர்ந்து நம்மளோட நாயக்கர் காலம் வரைக்கும் வந்து இப்போ வந்து ஒரு குடியேற்ற பகுதிக்கு வரணும்னா தனியாக தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அடிக்கும் இந்த ஊரை பிடுங்கலாம் முடியாது. மங்கலங்கள் வரும்போது தெரியுது. ஏன்னா மங்கலங்களில் வந்து என்னென்னா ஏற்கனவே ஊரை தான் பிரிக்கிறாங்க. பிரித்து கொடுக்குறதா ஒரு இடமும், இல்லை புதிய எல்லைகளை உருவாக்கும் போது அதை மங்கலமாக மாற்றுறாங்க. அப்படி மாற்றும் போது ரெண்டு விஷயத்தை அரசுகள் கடைப்பிடிக்கிறாங்க. என்னென்னா, அந்த மங்கள நிலங்கள்லையோ இல்லை வந்து கோயிலோட அந்த ஒவ்வொருத்தரும் பங்களிக்கிற கோயில் கொடையாக கொடுத்த எல்லா விஷயங்களையுமே வந்து வரி தளர்வு அதுக்கு இருக்குது, அதுக்கு வரி கிடையாது. அதனால தான் இறையலின்னு அதுக்கு சொல்கிறாங்க. மங்களத்தும் வந்து மங்களத்துக்குன்றது எப்படி வரி இல்லையோ அதே மாதிரி கோயில் ஒழுங்குக்குள்ளே இருக்க நிலங்களுக்கு வரிகிட்டுறதா இருக்குது. ஆனால் இது வரைக்கும் இங்கே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மங்கள நிலங்கள் மட்டும்தான் வந்து கோயில் மையம் வந்து அதை ஒட்டி மங்களம் அப்படின்றத கற்பனை பண்ணப்படுது. மங்களம்ன்றது கோயிலை சார்ந்ததே கிடையாது. மங்களன்றது எல்லாமே எல்லையோரத்து. அது ஒரு வகையில் அந்த போரை முடிக்கிற இடத்துல அந்த நிர்வாகத்தை வந்து உள்ளூர் தரப்புக்கும் எதிராளிக்கும் கைகொள்ள விடாமல் தான் கையில் வச்சுக்கிறதுக்கான ஒரு உக்தியாக தான் மங்களம் கையாளப்படுது. அதில் வர பிராமணர் வந்து ஏறக்குறைய ரெக்கார்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கன்னட பகுதியை சேர்ந்த ஏதோ ஒரு ரெண்டு பிரிவை சேர்ந்தவங்க மட்டும்தான் தொடர்ந்து வாங்கியிருக்காங்க. வேறு வரவு போகிற பிராமணருக்கெல்லாம் அது கொடுக்கவே இல்லை. ராஜேந்திரன் மட்டும்தான் ஒரு ராஜபிரதானத்துலேருந்து ஒரு பிரிவுக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு. அது இல்லாத மங்களமற்ற பிற வழிகளில் இருந்த கோயில் நிலங்களில் இருக்கிற இறையலின்றது எல்லா கல்வெட்டுகளையும் வருது. ஏன்னா வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற நிலைமை யாருது, இந்த நிலைமை யாருதுன்றதை அளக்கிறதும், அப்புறம் வந்து ராஜராஜன் வந்து சோழ நாடும் அவர் ஆட்சி பரப்ப எல்லாத்தையும் அளக்கும் போதும் இந்த இறையிலையை தவிர்த்து தான் அந்த அது எவ்வளோன்றதை கல்வெட்டு எப்படி சொல்லுதுன்னா, ஊரை ஒட்டுமொத்தமாக அளந்து இறையிலையும் அளந்து அதை கழித்து இவ்வளோன்னு டாக்ஸ் இவ்வளோ வருன்றதை அது மென்ஷன் பண்ணுறது நிறைய கல்வெட்டில் இருக்குது. அதுக்கான விஷயங்களை ஆய்வாளர்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த இறையிலி நிலங்கள் எப்படி இயங்குது அப்படின்னா, இப்போவும் நம்மளோட வழக்கில் மண்டகப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பெருமாளோ சிவனோ வந்து அந்த குறிப்பிட்ட அந்த அந்த ஊரோட உச்சபட்ச விழா நாள்னு ஒன்று இருக்குல்ல, அதிகப்படியாக அது பொங்கலை ஒட்டி அந்த தான் அது நடக்கும் மண்டகப்படின்றது. அதனால் ஒவ்வொரு வீதிக்குமே போய் அவங்க நிற்பாங்க. அப்போ நின்னும்போது சாமிக்கு வந்து மண்டகப்படி கட்டுறவர் யாருன்னா, யார் அந்த இறையிலி நிலத்தை பயன்படுத்துகிறாரோ அவர் தான் கட்டுவார். அப்போ வந்து வெளிப்படையாக ஊருக்கு தெரியறதுக்காகவே அந்த மரபை அப்படியே வச்சுருக்கிறாங்க.
இந்த வருஷம் இவர் பயன்படுத்துகிறார், இந்த வருஷம் இவர் பயன்படுத்துகிறார் அப்படின்னும் போது ஒரு எல்லாருக்கும் எல்லார் வீதிக்கும் போவார். அது என்ன செய்யுதுன்னா, கோயில் ஒழுங்குக்குள்ளே இருக்கிற ஏறக்குறைய ஒரு 32 தொழில் பிரிவுக்கான ஆட்கள் வேலை செய்கிறாங்க. மாடு மேய்க்கிறவன், ஆடு மேய்க்கிறவன் வந்து ஆரம்பித்து எல்லா வித தொழில்துறைக்கான ஆட்களையும் அந்த முறை கையில் வச்சுருக்குது. அதில் பெருவாரியானது நிலம். ஒரு விஷயத்தை கொடுத்தா அதுலேருந்து பெருக்கத்துலேருந்து தான் வந்து அந்த கைங்கரியத்தை பண்ணணுன்றது தான் அந்த விதிமுறையினால் அந்த நிலத்தை சும்மா தரிசாக போட முடியாது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா பல காரியத்துக்கு செலவு பண்ணுறாங்க. அது ஊரோட அழிவே ஏற்பட்டால் கூட கோயில் நிலத்திலேருந்து அதை எடுத்து அந்த ஃபண்டை எடுத்து பயன்படுத்தி திரும்பவும் அவங்க அந்த இது கொடுத்துருவாங்க. இல்லைன்னா வேறு ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுக்கும் வந்து அந்த பணத்தை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி உள்ளூர் மரபில் ஏற்கனவே நிலம் வச்சிருக்கிறவர், ஏற்கனவே நில உடைமையோடு இருக்கிறவர், நல்லா சக்ஸஸ் இருக்கிறவருக்கெலாம் அதை கொடுக்கலாம். அவங்க யார் வந்து அதனோட பலகீனமான கொஞ்சம் தாழ்நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த நிலத்தை பெறவங்களாக இருந்தாங்க. அதனால் அது இவங்க அது ஒரு வகையில் என்னென்னா, அந்த பணம் வந்து அந்த கிராமத்தோட உறுப்பினர்களுக்கான பொருளியல் தளத்தை மேம்படுத்துகிறதா இருந்தது. இது வணிகர்கள் வரும்போது என்ன, இறைநி நிலத்திலிருந்து வரக்கூடிய பொருட்களை வந்து வணிகத்தர்கள் வாங்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, அதுக்கு ஈடான இதுதான் அவங்கக்கிட்ட கமிஷனாவோ மற்றதோ கொடுக்க முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கான பணத்தை வந்து கோயில் கொடையாக செய்கிறாங்க. அப்படி தான் நிறைய நீங்கள் அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா பாதி இது வந்து வியாபாரிகள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து பெருவகையான மதிப்பு வந்து இறைநிலை நிலத்துலேருந்து வரும். அப்போ அது வந்து ஒரு வகையில் அவங்களுக்கு சீப்பாகவும் கிடைக்கும். அதே டைமில் அதுக்கான ஈடு, அதனால் பெற்ற பலனை அதுக்கு வந்து அவங்க திரும்பி செய்கிறதா வந்து அந்த கல்வெட்டுகளில் இப்படி ஒரு லிஸ்ட் வருது. ஆனால் பின்னாடி இந்த கோயிலோட அதிகாரம் மற்றதும் பெரிய வெளியே போக போக என்ன ஆகுதுன்னா, இதை யார் கட்டுப்படுத்துன்ற சிக்கல் வந்து நிறைய மாறிக்கிட்டே இருக்குது. தொடக்க நிலையோட மரபில் தான் இந்த எல்லை இருக்குது அந்த ஊருக்குள்ளே. அப்போ ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் எங்கேயோ இப்போ சிதம்பரத்துக்கோ திருவண்ணாமலைக்கோ ஸ்ரீரங்கத்துக்கோ பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாத ஊர்லேருந்து வரும். இப்போ திருவண்ணாமலைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கொள்ளிடக்கரையிலேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் கடப்பா டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் ஒரு 100 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் மலை மேலேயும் இதுலேயும் வந்து எல்லா ஊர்லேயும் நிலம் இருக்குது. அப்போ அந்த நிலத்தை எப்படி நீங்கள் வந்து கையாளுவீங்க, எப்படி கொடுப்பீங்க அப்படின்ற இடத்துல ஓரளவுக்கு இதை வந்து முறையாக தான் அவங்க அந்தந்த ஊருக்கான ஆள் தான் அந்த குத்தகைதாரராக இருப்பார். அவர் வந்து ஏற்கனவே வெற்றி அடைஞ்ச இதுவான ஆளாக இல்லை அப்படின்ற இடத்துல இருந்து தான் அந்த முறைகள் இருக்குது. ஆனால் இப்போ வந்து கலோனியல் பீரியடுக்கு அப்புறம் நடக்கிற இடங்களை இப்போ நம்ம பார்க்கும்போது கோயிலுக்கான விவகாரங்களை நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம். நிலங்களில் வரல ஒன்றுமும் அந்த அந்த பிரிட்டிஷோட 1920-30களுக்கு முன்னாடி இருந்த அந்த அளவுகோலுக்கான டாக்ஸேஷன் தான் வாங்கப்படுது. அதில் தான் அது அதே அளவில் தான் இன்றைக்கும் மாறுது. இந்த இப்போவே இந்த 100 வருட தேக்கம் எப்படி நிற்குதோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த பழைய காலத்திலேருந்து எவ்வளோ பைசா நீங்கள் அந்த இது கொடுக்கணுன்றதுக்கான விதம் பெருசாக மாறாமல், ஆனால் அந்த 100 வருடம் எல்லாராலையும் மிஸ்யூஸ் பண்ண சமூக கட்டமைப்பில் கோயில் பயன்படுத்தப்படலை. இது காரணம்னா கோயிலை பற்றி புரிஞ்சுக்கிட்ட பாங்கில் இருக்கிற ஒரு பெரிய சமூக விழிப்பற்ற நிலை தான் அது காரணம்னு நான் நினைக்கிறேன்.